கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு துதியும் கனமும் உண்டாவதாக. அவருடைய சமாதானமும் சந்தோஷமும் கிருபையும் நம்மை அனுதினமும் ஆட்கொள்ளத்தக்கதாக அவருடைய சமூகத்தில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும் பொழுது, ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது நான் மன மகிழ்ச்சியாய் இருந்தேன் என்று சொல்லி 122வது சங்கீதம் முதலாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்ன பொழுது நான் சந்தோஷமாயிருந்தேன், மன மகிழ்ச்சியாயிருந்தேன். இது அவருடைய காலகட்டத்தில் இருந்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த காலங்களிலே சர்ச்சுக்கு போகிறோம் வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யாராவது கூப்பிட்டா, அநேகர் மற்றவர்களை கூப்பிடும் பொழுது சிலர் நமக்கு கேட்குற ஒரு கமெண்ட் தான் இன்னைக்கு சப்ஜெக்டாக நான் எடுத்திருக்கிறேன். என்னிடத்துல ஒருவர் கேட்டார், ஒருவர் மாத்திரம் அடிக்கடி கேட்பார்கள் சிலர். ஏன்னா நான் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஜனம், அந்த அப்படிப்பட்ட ஒரு ஜனங்களோடு அதிகமாக நான் தொடர்பு வைத்திருக்கிற ஒரு மனுஷன். சர்ச்சுக்கு போகலாம் வாங்க அப்படின்னோடனே உடனே கேட்பாங்க, சில சர்ச்சிலலாம் வந்து வைன் கொடுப்பாங்கல்ல, அது உங்கள் சர்ச்சில் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் அந்த வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். வைன் கொடுப்பாங்க, அது உங்கள் சர்ச்சிலையும் கொடுப்பாங்களா? அப்போது சில இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கும் பொழுது எத்தனை பேருக்கு நமக்கு பதில் இருக்கிறது? சிலர் தயங்கி வரியா வரலையா அப்படின்னு கேட்டுட்டு விட்டுட்டு ஒடியாந்துருவாங்க. சிலர் வந்து இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சோண்டு கொடுப்பாங்க, நிறைய குடித்தாதான் தப்பு, அவங்க வந்து அதை ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சு கொஞ்சோண்டு ஒரு மூடி அளவுக்கு தான் கொடுப்பாங்க, அது வந்து தப்பு கிடையாது அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிறத கேட்டிருக்கோம். சிலர் என்ன சொல்லுவாங்க, ஆண்டவர் வந்து மரணத்துக்கு முன்னதாக இருந்த ஒரு நேரம் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விருந்து கொடுத்து அப்பத்தையும் ரசத்தையும் கொடுத்து நீங்கள் குடிங்கன்னு சொன்னார், அதனால் அந்த நேரம் கொஞ்சோண்டு வைன் எடுக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் ஒன்று, பிராந்தியோ விஸ்கியோ பியரோ வேற ஏதாவது விட்டுட்டேன்னா இதெல்லாம் வந்து குடிக்கக்கூடாது, பட் வைன் பைபிளில் கொஞ்சோண்டு குடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜனம் இருக்குது.
கிறிஸ்தவர்களாகிய நாம் இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் கடந்து போகும் பொழுது என்ன நம்மக்கிட்ட பதில் இருக்கு? ஒவ்வொரு வாரம் வர்றோம், பைபிளை படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் யூஸ்வலாக நான் ஆராதனையில் எடுக்கிறது இல்லை, அது பைபிள் ஸ்டடியில் அதை கொண்டு வரோம். ஆனால் இன்னைக்கு ஏதோ அதை எடுக்கணும் அப்படிங்கிறது நேற்றைய இரவுல முடிவு பண்ணோம், அது இன்னைக்கு வந்திருக்கு. ஆண்டவர் நிச்சயமாக இதுக்கு ஒரு கடவுள் ஒரு கதவை திறப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன் இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம்? ஜனங்கள் கேட்கும் பொழுது நமக்கு, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு எதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம் அல்லது அவர்களுக்கு எப்படிப்பட்ட பதிலை நாம் கொடுக்க போகிறோம்? இதெல்லாம் அவங்க சில வசனங்களை எடுத்து சொல்லும் பொழுது நமக்கு அந்த வசனங்கள்லாம் படிக்கும் பொழுது ஞாபகம், ஒருவேளை இப்படி இருக்குமோ, ஒருவேளை அது கரெக்டு தானா அப்படின்னு நமக்கு தோணும். இயேசு கிறிஸ்து அவருடைய வாயினாலே ஒரு இடத்துல சொல்லுகிறார், யோவான் போஜனம் பண்ணுகிறவனாயும் போஜன பானம் பண்ணுகிறவனாயும் வந்தான், அவனை நீங்க ஏத்துக்கல. மனுஷகுமாரன் போஜன பானம் பண்ணுகிறவராய் அவர் வருகிறார், அவரையும் நீங்க ஏத்துக்கல. இவர் மதுபானம் குடிக்கிறவராக இருக்கிறார். அந்த வசனத்தை வாசிங்க. மத்தேயு 11வது அதிகாரம் 19வது வசனம், Matthew chapter 11 verse 19.
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டு இருக்கும்.
இல்ல 11:19, Matthew 11:19.
மனுஷகுமாரன்.
மனுஷகுமாரன் போஜனம் பானம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள் இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் என்று சொல்கிறார்கள்.
அதற்கு அவர்களோ, இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான
யோவான் ஸ்நானகன் போஜனம் பிரியனாய் இல்லாதபடிக்கு போஜனம் பானம் பண்ணாதவனாய் வந்தான், 18வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. அதற்கு அவர்கள் அவன் பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். மனுஷகுமாரனோ போஜனம் பானம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள் இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஜனங்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட். சரி, இது போட்டும். இயேசு கிறிஸ்துவே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி திருமண விருந்தில் எல்லாரும் குடிங்க அப்படின்னு அவர் தானே எடுத்து கொடுத்தாரு. அது தப்பா தப்பா கரெக்டா? இப்போ ஏன் குடிக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? முதலாவது அவருடைய அற்புதம் கானாவூர்ல நடந்தது. அங்க வந்திருந்த விருந்தினர்களுக்கு திராட்சை ரசம் பரிமாறப்பட்டது. திராட்சை ரசம் தீர்ந்து போயிடுச்சு. அதுல தாயார் வேற வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தீர்ந்து போச்சுன்னு சொன்னோடனே சரி எனக்கு உனக்கும் என்ன அப்படின்னு சொல்லி அவர் தண்ணீர் நிரப்ப சொல்றாரு, தண்ணீர் எடுத்து கொடுங்கன்றாரு. அவரே அந்த காரியத்தையும் அவர் செய்கிறார். அந்த வசனம் யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நம்ம அதை பார்க்க முடியும். நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம். மூன்றாவதாக பவுல் அப்போஸ்தலன் தீமோத்தேயுவுக்கு எழுதும் பொழுது சொல்றாரு, உனக்கு உடம்பு சரியில்லை, நீ வெறும் தண்ணி மாத்திரம் குடிக்காத, கொஞ்சோண்டு என்ன பண்ணலாம், திராட்சை ரசத்தை நீ குடிச்சுக்கலாம். 1 தீமோத்தேயு 5:23.
இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காகவும்
நீ தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சரசமும் கூட்டிக்கொள்.
உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சைரசமும்
289வது பக்கம் புதிய ஏற்பாட்டில் இருக்கு. 1 தீமோத்தேயு 5:23. நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காக உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காக கொஞ்சம் திராட்சரசம் நீ கூட்டிக்கலாம். இப்ப என்ன பண்றது? பைபிள் தேவனுடைய வார்த்தை. தேவன் உன்னதமானவர், பரிசுத்தமானவர், நன்மையை மாத்திரமே சொல்லுகிறவர். ரட்சிப்புக்கு ஏற்ற ஒரு காரியங்களை மாத்திரம்தான் நாம் வேதாகமத்தில் பார்க்க முடியுமே ஒழிய ஒரு பொழுதும் தவறான ஒரு பாதையோ தவறான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனோ தவறான ஒரு வழிமுறையோ நாம் வேதாகமத்திலே பார்க்க முடியாது. ஏனென்றால் அது மனுஷனுடைய வார்த்தை அல்ல, அது தேவனுடைய வார்த்தை. தேவனிடத்திலிருந்து வந்த ஒரு வார்த்தை. அவர் எப்படிப்பட்டவராம்? பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஒரு முறை அல்ல, மூன்று முறை சொல்லக்கூடிய, ஒவ்வொரு முறையும் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டு இருக்கிற ஒரு இடத்திலே தேவன் வசிக்கிறார் என்று சொன்னால், வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 8வது வசனம்.
அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்று அவ்வாறு சிறகுகள் உள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிரம்பியவைகளுமாயிருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்.
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இடம். தேவனை பார்த்து ஜனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேவனை பார்த்து தேவ தூதர்கள் சொல்லுகிறார்கள். பரலோகத்தில் எப்பொழுதும் அவர் பரிசுத்தர் என்று சொல்லுகிறது. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு வேத புஸ்தகம் நம்முடைய கரங்களில் இருக்கிறது. நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 1வது வசனம் என்ன சொல்லுகிறது?
திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும்.
திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும். 20வது அதிகாரம் 1வது வசனத்துல திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மகிழ்கிற ஒருவனும் ஞானவான் அல்ல. சமுதாயம் சொல்லுகிறது, மச்சான் திருமண நாள் இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி அடிக்கலாம், இன்னைக்கு ஒரு மரண நாள் துக்கத்திற்காக தண்ணி அடிக்கலாம், இன்னைக்கு ஒரு புதிய ஒரு துவக்கம் அதனால தண்ணி அடிக்கலாம், இன்னைக்கு லாஸ்ட் டே அதனால தண்ணி அடிக்கலாம், இன்னைக்கு சந்தோஷமான நாள் தண்ணி அடிக்கலாம், பிறந்த நாள் இன்னைக்கு தண்ணி அடிக்கலாம். எல்லா வகையிலும் ஒரு காரணத்தை சொல்லி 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 எப்படியாவது மதுவை அருகி அருக வைத்து விட வேண்டும். குடிக்கலைனாலும் பரவாயில்ல, இது பழக்கமா வேண்டாம், இன்னைக்கு எல்லாருமே நம்ம சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறோம், ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு பெக்கு மாத்திரம் நீ அடிச்சா போதும்.
எத்தனை ஊக்குவிக்கிறார்கள். குடிக்காத அப்படின்னு சொல்லுகிற ஊக்குவிக்கிறது அல்ல, குடிக்க வைப்பதற்காக சமுதாயம் மனுஷனை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்துல தான் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ வேதாகமம் ஒரு பக்கத்தை அவர்கள் இழுத்துக்கிற வேளையில நாம் அதை எப்படி புரிந்து கொள்கிறோம், அதற்கு நாம் எப்படி பதில் சொல்ல போகிறோம் என்ன என்பதை தான் இந்த நாளில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பாடம். முதலாவதாக மதுவை குறித்து, திராட்சை ரசத்தை குறித்து வேதாகமத்திலே வருகிற இடம் நோவானுடைய காலகட்டம். வாசிங்க, ஆதியாகமம் 9வது அதிகாரம் 20, 21வது வசனங்கள்.
நோவா பயிரிடுகிறவனாகி
நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான்.
திராட்சைத் தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சைரசத்தைக் குடித்து வெறிகொண்டு.
அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். முதல் முறையாக திராட்சை ரசத்தை, மதுபானத்தை குறித்து வருகிற வேதாகம பகுதி நோவாவின் காலத்தில் வருகிறது. உலகம் அநியாயமாய் போய்விட்டது, பாவத்திலே நிறைந்திருக்கிறது, விபச்சாரத்திலே நிறைந்திருக்கிறது, தேவனுக்கு விரோதமான எல்லா வகையிலும் உலகம் நிரம்பி இருக்கிறது. ஆகவே முழு உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி இந்த ஒரு குடும்பத்தை மாத்திரம் தேவன் தெரிந்தெடுக்கிறார். நோவாவினுடைய குடும்பம், நோவா, நோவாவினுடைய மனைவி, சேம், காம், யாபேத் என்கிற 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகளுடைய மனைவிமார்கள், 8 பேர் மாத்திரமே அந்த இடத்துல ரட்சிப்புக்கு உள்ளே கடந்து வருகிறார்கள், பேழைக்குள்ளே போகிறார்கள். மறுபடியுமாக இந்த 8 பேர் மாத்திரம்தான் புதிய ஒரு உலகத்திலே அவர்கள் ஜீவிக்க துவங்குகிறார்கள். இந்த நோவாவினுடைய காலம் அவனுடைய புதிய ஒரு துவக்கத்திலே கடந்து வரும் பொழுது, நான் ஏற்கனவே ஒரு முறை பைபிள் மேத்தமெட்டிக்ஸை குறித்து சொல்லும் பொழுது 8 என்பது ஒரு அர்த்தம், அந்த எண் எதை குறிக்கிறது என்று நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 8 ஜனங்கள் இந்த முதலாவது இதை துவங்குகிறார்கள். ஸோ இந்த 8 பேர் முதலாவது வரும் பொழுது உலகம் முழுவதும் ஜனங்கள் யாருமே கிடையாது, எல்லாரும் அழிக்கப்பட்டு போனார்கள். 8 பேர் உலகத்தை துவக்குகிறார்கள், தன்னுடைய வாழ்க்கையை இந்த இடத்துல துவங்குகிறார்கள். அவன் முதலாவது அந்த திராட்சை தோட்டத்தை நட்டுகிறான். முதல் திராட்சை தோட்டத்தை பயிரிடுகிறவனாகி அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருக்கிறான். தேவன் தெரிந்தெடுத்து கொண்ட ஒரு மனுஷன், தேவனுடைய மகிமையை உணர்ந்த ஒரு மனுஷன், எல்லா ஜனங்களை காட்டிலும் இந்த குடும்பம் அல்லது இந்த மனுஷன் தேவனுக்கு உகந்தவன் என்று சொல்லி தேவன் தெரிந்தெடுத்த ஒரு மனுஷன், அவன் ரட்சிக்கப்பட்டவனாக புதிய ஒரு உலகத்துக்குள்ளே முதலாவது மனுஷனாக கடந்து வருகிறான். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என்னைக்காவது இப்படி குடிக்கிறதுக்காக தெரிந்தெடுத்திருப்பாரா? ஒரு நாளும் அது போயிருக்க முடியவே முடியாது. தேவனுடைய மகிமையை உணர்ந்த ஒரு மனுஷன் தேவனுடைய கிருபை இதனாலே இழந்து போய்விடுவேன் என்று தெரியாமல் வாய்ப்பே கிடையாது. உலகம் முழுவதையும் அழித்திருந்த பொழுதிலும் மோசே நோவாவை தேவன் தெரிந்தெடுத்து காப்பாற்றி புதிய உலகத்தில் அவனை வைத்த பொழுது அவன் எப்படி குடித்து வெறித்து தன்னுடைய வஸ்திரம் விலகி இருக்கக்கூடிய நிலைமைக்கு போவான் என்று சொன்னால், இலகுவாக மனிதர்கள் நோவா ஒரு குடிகாரன் அப்படின்னு எழுதுவாங்க. அதல்ல. போதை ஏற வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஜூஸிற்கு 50 டிகிரிக்கு மேலே டெம்பரேச்சர் இருக்க வேண்டும். சரியான லிக்விடிட்டி பதம் அதில் இருக்க வேண்டும். ஈஸ்ட் கலந்திருக்க வேண்டும். சுகர் லெவல் அது கரெக்டாக இருக்க வேண்டும். இது நான்கும் அடிப்படையான ஒரு சயின்ஸ். இது இருந்தாலே ஒழிய ஒரு ரசம், ஒரு மதுரமான அல்லது ஒரு ஜூஸ் ஆனது போதையாக மாறாது. ஊர்லலாம் முந்திரி பழத்தை கசக்கி இல்லை திராட்சை பழத்தை கசக்கி குப்பைக்குள்ளார பாட்டில் போட்டு மூடி வச்சு அதை எடுத்து குடிப்பாங்க. ஏன் அப்படின்னா சூடு ஏற வேண்டும். முதலாவது இடத்திலே பார்க்கும் பொழுது நிச்சயமாக இவன் திராட்சை தோட்டத்தை நாட்டினவன் திராட்சை பழத்தை பிழிந்து அதை உபயோகத்துக்கு வைத்திருக்கும் பொழுது குடித்திருக்க வேண்டும். அறியாமல் அது ஃபெர்மெண்ட் ஆகியிருக்க வேண்டும். அது போதையை கொடுத்திருக்க வேண்டும். ஒரு நோவா இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்துக்கு பின்னதாக மறுபடியும் அவன் அதை குடித்து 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 வெறியனாக இருந்தான் என்று சொல்லுகிற பதம் வேதாகமத்தில் நாம் பார்க்க முடியாது. முதலாவது அவன் குடித்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவன் கொண்டு மாற்றிவிட்டது. அதற்கு பின்னதாக அவன் அப்படி செய்ததாக நாம் பார்க்கவில்லை. இது அறியாமல் செய்ததாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் நாம் கருத முடியுமே ஒழிய, நோவா ஒரு குடிகாரனாக இருந்தான், அவனை தேவன் ரட்சித்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மொழிபெயர்ப்பு தவறானது என்று தான் நான் சொல்ல முடியும். ஆனால் முதல் முறை அவன் விழுந்த பொழுது, மதுவுக்கு அவன் விழுந்த பொழுது அதனுடைய விளைவு என்னவா இருந்தது, அதுதான் நம்முடைய சப்ஜெக்ட். நோவா திராட்சை தோட்டத்தை வைத்திருக்கிறான். திராட்சை பழத்தை அல்லது அந்த ஜூஸை குடித்திருக்க வேண்டும். அது அவனுக்கு வெறியாக மாறினது. அவனுடைய வஸ்திரம் விலகி போனது. இப்போ அதனுடைய ரிசல்ட் என்னவானது? தன்னுடைய கடைசி குமாரன் சபிக்கப்பட்டவனாக அது மாறினது. அது ரிசல்ட்டாக இருக்கிறது. வசனத்தை வாசிங்க. 18வது வசனம், 9:18.
பேழையிலிருந்து புறப்பட்ட நோவாவின் குமாரர் சேம், காம், யாப்பேத்.
மொத்தம் எத்தனை பேர்? சேம், காம், யாபேத் என்பவர்கள்.
காம் கானானுக்கு
காம் கானானுக்கு தகப்பன். அடுத்து 22வது வசனத்திலிருந்து வாசிங்க சிஸ்டர்.
அப்பொழுது தகப்பனாகிய காம்
அப்பொழுது கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியில் இருந்த தன் சகோதரர் இருவருக்கும் அறிவித்தான்.
தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியிலிருந்து தன் சகோதரர். அப்பொழுது சேமும் யாப்பேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள் மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். அவர்கள் எதிர்முகமாய் போகாதபடியினால் தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணவில்லை.
வாசிங்க.
நோவா திராட்சரசத்தை வெறி தெளிந்து விழித்தபோது தன் இளைய குமாரன் தனக்கு செய்ததை அறிந்து, கானான் சபிக்கப்பட்டவன், தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றான்.
நோவாவுடைய குமாரர்கள் பேர் என்ன? சேம், காம், யாபேத். சபிக்கப்பட்டது யாரு? சபிக்கப்பட்டது கானான். பேரப்பிள்ளை சபிக்கப்படுகிறான். காம் செய்தது தவறு, நீ செய்த தவறு மாத்திரமல்ல, குடித்தது இவர் அறியாமல் செய்திருக்க வேண்டும். தன்னுடைய வெறி தெளிந்த பொழுது இவன் இப்படி செய்து விட்டானே என்று சொல்லி தன்னுடைய இஷ்டமான மிகவும் லவ்வபிள் பாய் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பேரப்பிள்ளையும் அதுக்கு சாபக்கேடாக மாறுகிறதை இந்த சம்பவம் மாற்றுகிறது. ஒரு மனுஷன் குடிக்கிறான் என்று சொன்னால் அறிந்தோ அறியாமலோ குடிக்கிறான், அதனுடைய விளைவு தன்னுடைய சந்ததி, தன்னுடைய நேசத்துக்கு உரிய ஒரு சந்ததி. இளைய குமாரன், யூஸ்வலா பிள்ளைகளுக்கு கடைசி பிள்ளை மேல ரொம்ப ஆசையா இருப்பாங்க. அதுவும் அந்த பிள்ளைகளுடைய பேர பிள்ளைனா இன்னும் ரொம்ப ஆசையா இருப்பாங்க. அந்த பிள்ளையும் சபிக்கப்படுகிறான், அந்த பிள்ளையினுடைய மகனும் சபிக்கப்படுகிறான், சந்ததி சபிக்கப்படுகிறது இந்த ஒரே ஒரு ஹேபிட்னால. இரண்டாவது ஒரு இடத்துல பாருங்க, நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 29, வேகமா வாசிக்கலாம், நமக்கு இன்னொரு 10-15 நிமிஷம் தான் டைம் இருக்கு. நீதிமொழிகள் 23:29.
ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள்?
யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். யாருக்கு பிரச்சனை இதெல்லாம் வருது? யாருக்கு கண்கள் கலங்கி இருக்கிறது? யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு துக்கம், காரணம் இல்லாத காயங்கள் யாருக்கு வருகிறது? மது அருந்துகிறவனுக்கு. மதுபானம் வாசிங்க, மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்பு உள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. ஏன் இந்த வேதனை? நாம் ஏன் ஓடி போய் காரணமில்லாத காயங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்? நாம் ஏன் இந்த மதுவை தேடி புலம்பலை எடுத்துக்கொள்ள வேண்டும்? நாம் ஏன் இந்த மதுவை தேடி காரணமில்லாத ஒரு ரத்தம் கலங்கின கண்களோடு சமுதாயத்தை கலக்கிக் கொள்ள வேண்டும்? இதை நாடுகிறது நிமித்தமாக சொந்த சமுதாயத்தையே, சொந்த பிள்ளைகளையே, சொந்த பேர பிள்ளைகளையே, சொந்த வம்சத்தையே சாபத்திற்குள்ளாக மாற்ற வேண்டிய காரியத்திற்காக ஏன் கடந்து செல்ல வேண்டும்? இன்னொரு வசனத்தை வாசிங்க, எண்ணாகமம் 6வது அதிகாரம் 2-4 வசனங்கள். நம்பர்ஸ் 6:2-4.
நீ இஸ்ரவேல்
நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், புருஷனானாலும் ஸ்திரீயாகிலும் கர்த்தருக்கென்று விரதம் பண்ணி கொண்டவர்களாய் இருக்கும்படி நசரேய
நசரேய விரதமாகிய ஒரு விசேஷ பொருத்தனையை பண்ணினால்.
ஒரு விசேஷித்த பொருத்தனையை பண்ணினால்,
கவனிங்க இந்த வசனத்தை. இப்போ 174வது பக்கம் எண்ணாகமம் 6வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்கிறோம். 3வது வசனம் வாசிங்க.
அப்படிப்பட்டவன்
அப்படிப்பட்டவன் யாரு? நசரேய விரதம் என்று சொல்லி ஒருவன் விசேஷ பொருத்தனை பண்ணி கொள்ளுகிறவன் திராட்சை ரசத்தை மதுபானத்தையும் விலக்க கடவன்.
மதுபானத்தையும் அவன் திராட்சை ரசத்தின் காடியையும் மற்ற மதுபானத்தின் காடியையும் திராட்சை ரசத்தினால் செய்த எந்தவித பானத்தையும் குடியாமலும் திராட்சை ரச பழங்களையாவது திராட்சை வற்றல்களையாவது புசியாமலும் தன் நசரேயனாயிருக்கும் நாளெல்லாம் திராட்சை செடி விதை முதல் தோல் வரைக்கும் உள்ளவைகளினால் செய்யப்பட்ட யாதொன்றையும் புசியாமலும் இருக்க கடவன்.
ம் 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 ம். தேவன் கொடுக்கிற ஒரு கட்டளை பாருங்க. யார் ஒருவன் தன்னை நசரேயன் என்று சொல்லி தேவனுக்கென்று, நசரேயன் என்று சொன்னா தேவனுக்கென்று பிரித்து எடுக்கப்படுகிறவன், தேவனுக்கென்று அழைக்கப்பட்டவன், அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் திராட்சை ரசத்தையோ மதுபானத்தையோ விலக்க வேண்டும். திராட்சை ரசத்தின் காடியையும் மதுபானத்தின் காடியையும் திராட்சை ரசத்தினால் செய்த எந்த விதமான பானத்தையும் குடியாமல் திராட்சை பழங்களையோ வற்றல்களையோ புசியாதபடிக்கு தன்னுடைய நாள் எல்லாம் அவன் அப்படித்தான் இருக்கணும். இப்போ ஒரு கேள்வி என்ன? கேள்வி என்னன்னு புரியுதா? இயேசு கிறிஸ்து யாரு? நியாயப்பிரமாணத்துல இப்படி சொல்லி இருக்கு, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து திராட்சை ரசத்தை எப்படி குடிச்சார்? ஸ்ட்ரக். வாசிங்க மத்தேயு 2வது அதிகாரம் 23வது வசனம். அதெல்லாம் எழுதி வைக்கணும் நீங்க. அப்போ
நாசரேத் என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான்.
நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான், நசரேயன் என்னப்படுகிற என்று
நசரேயன் என்னப்படுபவர் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது
தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. திரும்ப சொல்றேன், நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான் யோசேப்பு, நசரேயன் என்று இயேசு சொல்லப்படுவதற்கு இது இப்படி நடந்தது. இன்னொரு வசனத்தை வாசிங்க, யோவான் 1:45, ஜான் 1:45. பிலிப்பு நாத்தான் வேலை கண்டு நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் அப்புறம் என்ன நாசரேத்து ஊரானானும் ஆகிய இயேசுவே.
நாசரேத்தூரான்.
இப்ப நசரேயன் ஆகிய இயேசு அப்படின்னா நசரேய விரதத்தினாலே அவர் அழைக்கப்படவில்லை, நாசரேத்து என்கிற ஊரில இருக்கிறதுனால நசரேயன் ஆகிய இயேசு கிறிஸ்து. புரியுதா? நசரேய விரதத்தினாலே இயேசு கிறிஸ்து நசரேயன் ஆகிய இயேசு என்று அழைக்கப்படவில்லை. நாசரேத்து என்கிற ஊரிலிருந்து அவர் வந்தது நிமித்தமாக நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறார். நியாயப்பிரமாணத்திற்கும் இந்த திராட்சை ரசம் இயேசு கிறிஸ்துவனுடைய சம்பவத்திற்கும் சம்பந்தம் கிடையாது.
இப்போ திராட்சை ரசத்தை குடிக்கலாமா கூடாதா? I request someone to read in English. 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 23வது வசனம். 1 Timothy chapter 5 verse 23.
Stop drinking only water
Stop drinking only water.
and use a little wine
Use little wine because of your stomach
because of your stomach and your frequent illnesses.
அப்போ பவுல் சொல்லுகிற திராட்சை ரசம், இயேசு கிறிஸ்து சொல்லுகிற திராட்சை ரசம், வேதாகமத்திலே சொல்லப்படுகிற திராட்சை ரசம், எந்தெந்த இடங்களிலெல்லாம் திராட்சை ரசம் என்று சொல்லப்படுகிறதோ எல்லா இடங்களிலும் நாம் நினைத்து கொண்டிருக்கிற வைன் அப்படின்றது ஆங்கில வேதாகமத்திலேயும், எல்லா இடங்களிலும் திராட்சை ரசம் என்றதும் தமிழிலே இன்னும் ஒரு வார்த்தை மதுபானம் என்று அதிகமாக சொல்லப்படுகிறதும், ஆனால் புளிப்பானதோ போதை ஏற்றப்பட்டதோ போதை ஏற்றப்படாததோ எல்லாவற்றிற்கும் ஒரே வார்த்தையாக ஆங்கிலத்திலே வைன் என்றுதான் அழைக்கப்படுகிறது. வேதாகமம் சொல்லக்கூடிய விலக்கப்பட்ட ஒரு திராட்சை ரசம் என்பது புளிப்பு ஏற்றப்பட்ட ஒன்று, ஃபெர்மெண்டட் வைன், புளிப்புள்ள புளிக்க வைக்கப்பட்ட மதுபானமான ஒரு திராட்சை ரசத்தை வேதாகமம் வன்மையாக கண்டிக்கிறது. ஆனால் பவுல் சொல்லுகிறதோ, இயேசு கிறிஸ்து திராட்சை ரசத்தை குடித்ததோ, குடிக்க வேண்டும் என்று சொன்னதோ, எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னதோ, கர்த்தருடைய ராபோஜன பந்தியில உபயோகப்படுத்துங்கள் என்று சொன்னதோ புளிப்புள்ளது கிடையாது. ஃப்ரெஷ்ஷான ஒரு திராட்சை ரசத்தை அவர் கொடுக்கிறார். ஏன் திராட்சை ரசத்தை அவர் எடுக்க வேண்டும்? எதற்காக திராட்சை ரசம்? ஏன் ஒரு ஆப்பிள் ஜூஸையோ அல்லது ஒரு ஆரஞ்சு ஜூஸையோ இல்லை இதை எடுக்காம திராட்சை ரசத்தை ஏன் எடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இருந்தது? ஏன் அப்படின்னா திராட்சை ரசம், திராட்சை என்பது ஒரு செழிப்பை காட்டுகிறது. திராட்சை ஒரு செழிப்பை காட்டுகிறது. எல்லா வகையிலும் நன்மையும் செம்மையுமாக அவன் வளர்ச்சி உள்ளவனாக, செழிப்பு உள்ளவனாக, அவன் ஒரு சம்பத்து உள்ளவனாக, ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய கிருபை. அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதும் செழிப்பை சமுதாயத்திலே காண்பிப்பதும் திராட்சையாக இருக்கிறது. நாம் இப்போ இந்தியாவில் இருக்கிறோம். திராட்சை என்பது இலகுவாக நம்முடைய தமிழ்நாடுகளில் வளருவது அல்ல. ஆனால் ஹில்லி ஸ்டேஷன்ஸில் அது வளரும். நீங்கள் 100 ஏக்கர் நீங்கள் தோட்டம் வச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஏக்கர் திராட்சை தோட்டம் இருந்ததுன்னா 100 ஏக்கரை விட 10லிருந்து 12 வரை.
சமாதான கர்த்தர் வருமளவும் பெண்கள் ராஜாவை விட்டு நீங்குவதும் இல்லை.
அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாய பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
அவன் தன் கழுதை குட்டியை திராட்சை செடியிலும்
கவனிங்க, ஒரு கழுதை குட்டியை திராட்சை செடியிலும் கோழிகை கழுதையின் குட்டியை நற்குல திராட்சை செடியிலும் கட்டுவான்.
தன் கோழிகை கழுதை நற்குல திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தையும்
திராட்சை ரசத்திலே தன் வஸ்திரத்தை துவைக்கிறான்,
திராட்சை பழங்களின் இரத்தத்திலே
திராட்சை பழங்களின் ரத்தத்திலே தன் அங்கியை துவைக்கிறான்.
அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும்
அவன் கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும் அவன் பற்கள் பாலினால் வெண்மையாயும் இருக்கும்.
அவன் பற்கள் பாலினால்
தேவனுடைய ஆசீர்வாதம், செழிப்பு மனுஷனுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு காரியம் திராட்சையிலே தேவன் அதை வெளிப்படுத்துகிறார். திராட்சை ரசம் என்பது இரத்த கலரிலே இருப்பது மாத்திரமல்ல, தேவனுடைய கிருபையை காண்பிக்கிறதா இருக்கிறது. ஆனால் இதை முற்படுத்தி மது அருந்தலாம் என்றோ, இதை முற்படுத்தி நாங்க கொஞ்சோண்டு குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றதோ தவறு. அதை நிச்சயமாக வேதாகமம் கண்டிக்கிறது. அவனுடைய வம்சம் அது சபிக்கப்படுகிறதா இருக்கிறது, அவனுடைய வாழ்க்கை வீணாய் போகிறதா இருக்கிறது. நல்ல ஒரு மனுஷன் எனக்கு தெரியும், நல்ல சம்பாத்தியமான ஒரு மனுஷன். நெய்யூர்ல மெயின் ரோட்ல இருந்து நெய்யூர் ரோட்டுக்கு போற வழியிலேயே இடது பக்கத்துல அவருடைய பெரிய ஒரு மாளிகை கட்டினாரு. ஏறத்தாழ 25 வருடங்களுக்கு முன்னதாக குவைத்தில் அதிகமான பணம் சம்பாதித்து வந்து இந்தியாவில் வந்து செட்டில் ஆனார். பெரிய ஒரு ஃபேக்டரி அவர் தொடங்கினாரு. ஃபுல்லா அவருக்கு வந்து எப்பவும் சாராயம் தான். ஒரு நல்ல ஒரு பெரிய வண்டி அவர் வச்சிருந்தாரு. பெரிய ஒரு ஃபேக்டரி, பெரிய ஒரு வீடு. தன்னுடைய மகளுக்கு மிக பிரமாதமான ஒரு கல்யாணத்தை அந்த இடத்துல திருமணத்தை செய்து வைத்தார். அவருடைய குடி அவரை அழித்தது. 2 கிட்னி வீணா போனுச்சு. அவருடைய கடன்காரங்கள் எல்லாம் வந்து அவரை வந்து அடைச்சாங்க. பணங்கள் போனது, ஃபேக்டரி போனது, வீடு போனது. அவரும் மரித்து போனார். மனைவியும் பிள்ளை, 2 பிள்ளைன்னு நினைக்கிறேன். திருமணம் கட்டி கொடுத்த அந்த மகளும் கணவனாலே கைவிடப்பட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தார்கள். அடுத்த வேளைக்கு சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வாழ்ந்த வாழ்க்கை என்ன, சம்பாதித்த பணம் என்ன, எல்லாம் குடியிலே போனது. முந்தா நாள் நடந்த சம்பவம், BSNL நல்ல ஒரு போஸ்ட்ல அதிகமாய் சம்பாதித்த ஒரு மனுஷன் 4 மணிக்கு வீட்டுக்கு தகவல் வருது, இறந்துட்டாரு அப்படின்னு. என்ன அப்படின்னு பார்த்தா, இவ்வளோ நாள் வேலை நிமித்தமாக அவர் அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி அவர் ஆஃபீஸ் பக்கத்திலேயே வீடு எடுத்து தங்கியிருந்தார். நைட்டு போயிட்டு டெய்லி போயிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு காலையில எழுந்திருந்த உடனே அவரு போதை எடுத்துட்டு பாத்ரூம் போயிருக்கிறாரு, வழுக்கி விழுந்திருக்கிறார். 3 மணி வரைக்கும் யாருக்குமே தெரியல என்ன நடந்ததுன்னு. அங்கே இறந்து போனார். இறந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு ஒரு பெரிய கும்பல் வருது. லெட்டர் எடுத்துட்டு, என்கிட்ட இவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறார், அவ்வளோ கடன் வாங்கியிருக்காரு, இவர் லோன் வாங்கி கொடுத்துருக்கிறார், இவர் பேர்ல அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு சைன் போட்டு. தான் என்ன செய்தோம், ஏது செய்தோம், குடும்பத்துக்கு நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்மை தேவன் வைத்திருக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார், எப்படிப்பட்ட வாணிங்கெல்லாம் நம்ம காதுல டெய்லி கேட்டுட்டு இருக்கிறோம், இதெல்லாம் நமக்கு பிரயோஜனப்படுத்தத்தக்கதாக தேவனுடைய வார்த்தை கடந்து வருகிறது. இதை நாம் பயன்படுத்தி கொண்டு நாம் மறுபடியுமாக ஒரு பொழுதும் அதில் கை வைக்காதபடிக்கு என்னுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் பொத்தலான பைகளிலே போடப்படக்கூடாது, அது என்னுடைய குடும்பத்திற்கு போய் சேர வேண்டும். சமுதாயம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், வம்சம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற கிருபையை நான் இழந்து போய் விடக்கூடாது என்பதிலே நிச்சயமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால், எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு காரணத்தையும் காண்பித்து திராட்சை ரசம் என்று சொல்லப்படக்கூடிய புளிப்பேற்றிய திராட்சை ரசம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு மதுபானத்திலையும் கை வைப்பது வேதாகம் வன்மையாக நமக்கு கண்டிக்கிறது. அது சாபத்துக்குள்ளே கொண்டு போய் விடுகிறதா இருக்கிறது. சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிற தேவன், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன், அவனை பிரபுக்களோடும் தம்முடைய ஜனத்தின் அதிபதிகளோடும் தேவன் அவனை உட்கார பண்ணுகிறாராம். நன்மையும் செம்மையுமாக சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு போயிடணும், எப்படியாவது நான் தாலி அடகு வச்சு வீட்டை அடகு வச்சு எதையாவது வித்தாவது நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கஷ்டத்தோடு உழைக்கிறதற்காக இந்த தேசத்துக்கு வந்ததுக்கு பின்னதாக 100 ரியால் கையில வாங்கின உடனே 20 ரியால் எடுத்துட்டு போயிட்டு அன்னைக்கு ஒரு பாட்டில வாங்கி குடிச்சு நாசம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சமுதாயம் நம்மை இழுக்கிறதா இருக்கிறது. நம்ம அப்படி ஒரு நாளும் அதற்கு விலை போய்விடாதபடிக்கு ஜாக்கிரதையாக அதை செலவு பண்ண வேண்டும். கிடைக்கிற பணம் அது நம்முடைய ஆசீர்வாதம். ஒரு மாசம் உழைக்கிறதுக்கு தேவன் எனக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். அந்த பணத்தை என்னுடைய செலவுக்கு எடுத்து வைத்து விட்டு அப்படியே நான் ஊருக்கு அனுப்பணும். குடும்பத்திற்கு எதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கு, நிறையா உங்களுக்கு பணம் எக்ஸஸா இருக்குன்னா இன்னொரு கஷ்டப்படுற குடும்பத்துக்கு உதவி பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை பலப்படுத்துவாராக. ஆமென். யாரும் எழுந்து நின்று கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.